Welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம Dream World சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரம் ஏரியாவில் ஒரு 1 ஏக்கர் 80 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ப்ரைஸ் என்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரம் ஏரியாவில் அங்கே தாங்க அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 1 ஏக்கர் 80 சென்ட் விவசாய நிலம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இதில் வந்து கேணி இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. அதே போல் அந்த இடத்துல 1 ஏக்கர் 80 சென்ட் வந்து சொல்லியிருக்காங்க. மட்டும் பார்த்தீங்க எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு 100 அடிக்கு மேலேருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 60 to 70 அடி அந்த வீட்டை ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா? இது வரைக்கும் ரோடு ஆக்சஸ் வந்து கிடைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்டு இருந்து நமக்கு ஒரு 15 அடிக்கு நமக்கு பத்திரத்துலேயே வந்து இந்த இடத்துல கேணி மட்டும்தாங்க இருக்கு. கேணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பங்கு கேணி தான். விலையை பொறுத்த வரைக்கும் 1 ஏக்கர் 80 சென்ட்டுக்கு வந்து 45 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அதுவும் ஸ்ரீராமபுரம் ஏரியாவில் இந்த மாதிரி இடம் கிடைக்கிறதுங்கிறது ரோடு ஆக்சஸோடு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது விலையை பொறுத்த வரைக்கும் மார்ஜின் இல்லை. விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு அவசர விற்பனையின் காரணமாக தான் இந்த இடத்த வந்து கொடுக்குறாங்க. பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே கொஞ்சம் டவர் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் பேசுகிறது எவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு ரீச் ஆகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேற்கொண்டு இதை பற்றின வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா என்னோடய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துல இருந்து நான் முதலே சொன்ன மாதிரி சங்கரன் கோயிலுக்கு போகக்கூடிய மெயின் ரோடே வந்து இதுதான். ரோடு ஆக்சஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு 23 அடிக்கு அதிகமாகவே கிடச்சிருக்கு. நிறைய பேர் வந்து கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் இருந்து சொந்தமாக ஃபார்ம் ஹவுஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் உண்மையிலே வந்து காம்பேக்டாக இருக்கும். இந்த இடத்தோட அத்துமால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, இங்கேருந்து பின்னாடி வந்து நமக்கு அந்த விவசாயம் பண்ணியிருப்பாங்க. இந்த ஜூம் பண்ணி கூட காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இது வரைக்கும் நமக்கு வந்து அத்துமாலுங்க. அங்கேருந்து இந்த வேப்ப மரம் தான் கணக்கு. அந்த வேப்ப மரத்தோட புளியில் இருந்து அப்படியே நமக்கு டைரெக்டாக இங்கே முன்னாடி என்ட்ரன்ஸ் வரைக்குமே வந்துடும். எப்படி பார்த்தாலும் ரெண்டு சைடுமே சேர்த்து ஒரு 200 to 300 அடிக்கு வந்து குறையாம ரோடு ஆக்சஸோட நமக்கு வந்து கிடச்சிருது. ஊரடியை ஒட்டி நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம ஃபார்ம் ஹவுஸ் போட்டாலும் கூட ஆளுகளை வந்து உடனே வந்து வேலைக்கு வந்து பண்ணிக்க முடியும். இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும், தாய்மார்களுக்கும், வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dream world channel. நன்றி, வணக்கம்.